Praise Lord. Jesus in my ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தானியேலின் 21நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு 9வது நாள். இந்த நாளில் தேவன் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் 1:1. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். சில துர் ஆலோசனை கொடுக்குற மனிதர்களிடத்திலிருந்து உங்களை தேவன் இந்த நாளில் விலகும்படியாக ஆவியானவர் இந்த காலை வேளையில் உங்களுக்கு உணர்த்துகிறார். இந்த காலை வேளையில் உங்களுக்கு உணர்த்துகிறதான காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்படிப்பட்ட துர் ஆலோசனை உள்ள மனிதர்களை விட்டு நீங்கள் விலகுவீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அந்த துர் ஆலோசனை கொடுக்குற மனிதர்களை விட்டு நீங்கள் விலகலை என்று சொன்னால், கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் உங்களை விட்டு எடுபட்டு போகும். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடி தடைகளை பிசாசானவன் உண்டு பண்ணும்படியாக இந்த நாளில் அவன் முன்குறித்து வைத்திருக்கிறான். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவ பிள்ளையே, அது யாராக வேணா இருக்கலாம். உன் தகப்பன் தாயாக இருக்கலாம், உன்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், உனக்கு ரொம்ப நெருக்கமான ஆளாக இருக்கலாம், இல்லை உன்னோட ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம். உன்னுடைய காரியங்களை பரிசுத்த ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்கள். நீங்கள் இந்த காலை வேளையில் ஆவியானவருக்கு இடம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால், அவர் சொல்கிற ஆலோசனையின்படி நீங்கள் நடப்பீங்க என்று சொன்னால், கர்த்தர் இந்த நாளில் இருந்து உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் பெரிது. உங்கள் எல்லைகள் பெரிதாகும், உங்களுடைய கூடார வாசல்கள் விரிவாகும், உங்களுடைய குடும்பத்தில் சமாதானத்தின் வாசல் திறக்கப்படும், உங்களுடைய குடும்பத்தில் எல்லா விதமான நுகங்களும் முறியடிக்கப்படும். கர்த்தர் இந்த நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிறதான ஒரு தருணத்தை தேவன் இந்த நாளில் வைத்திருக்கிறார். ஆகவே உங்களுக்கு எவ்வளவு நெருக்கமான நபர்களாக இருந்தாலும் ஆவியானவர் உங்களுடைய இருதயத்தில் ஏவுவார் என்று சொன்னால் அவர்களை விட்டு விலகுங்க. அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்காதபடிக்கு உங்களுடைய செவிகளை அடைத்து கொள்ளுங்க. தேவ ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அவர்கள் எங்களுடைய எல்லைகளுக்கு வரக்கூடாது ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து அந்த காரியங்களை செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, துர் ஆலோசனை கொடுக்கிற நபர்கள், பரியாசம் பண்ணுகிற நபர்கள், ஆண்டவரே பாவிகளுடைய வழியில் நிற்கிறவர்கள், ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள், ஆண்டவரே எல்லா விதமான நுகங்களையும் முறிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானோட ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு, உம்முடைய வார்த்தைகளை விட்டு எங்களை விலகி செல்லும்படியாக எங்களை வழிநடத்துகிற உலக ஞானத்தின்படி எங்களை வழி நடத்துகிற நபர்களை இயேசுவின் நாமத்தினால் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த காலை வேளையில் எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதான எல்லா விதமான பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம், இதுவரைக்கும் நாங்கள் சந்தித்த பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக இந்த ஆவியானவர் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இன்றிலிருந்து எங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்புமுனையை காணணும். வாழ்க்கையில் நெக்ஸ்ட் லெவல் முன்னேறி போகணும். மலட்டுத்தன்மைகள் மாறணும். பிஸ்னஸ் வேறு லெவலில் இருக்கணும். இயேசுவின் நாமத்தில் ஊழிய காரியங்கள் நல்லா ஸ்திரப்பட்டு இருக்கணும், பலப்பட்டு இருக்கணும். கர்த்தர் எடுத்து பயன்படுத்துகிற விதமாய் ஊழியக்காரர்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே.
எல்லா விதமான தடைகளை விலக்கி போடுங்கப்பா. ஆண்டவரே, உலக ஞானத்தில் செயல்படாதபடிக்கு தான் சொல்வது சரி, தான் செய்வது சரின்னு சொல்லி எங்களுடைய ஞானத்தில் நாங்கள் எந்த முடிவும் எடுத்துக்கொள்ளாதபடிக்கு தேவ ஆவியானவர் எங்களை தடுத்து நிறுத்துங்க. நல்ல ஆலோசனைகளை கொடுத்து எங்களை வழி நடத்துங்க. ஆண்டவரே, எங்களை விட்டு விலகாதபடிக்கு உமது வலது கரத்தை எங்களோடு கூட வைத்து இருக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. தீங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு, நாங்கள் தீங்காய் இருக்காதபடிக்கு ஆண்டவரே எங்களையும் எங்களை சுற்றி இருக்க நபர்களையும் நீர் பாதுகாத்து வழிநடத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.